வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஜாகிர்மா மென்மேலும் சிறக்க இந்த சேனல் சிறக்க துவா செய்யுங்க. இந்த சேனல் உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது நமது கடமை சேனல். இதில் சேவை சம்பந்தமாக இதில் வந்து நான் பதிவு செய்யலான்னு இருக்கேன். இல்லை ஜாகிர்மா, நீங்கள் என்ன பேசுனீங்க? நீங்கள் எதுவுமே பேசலை. அதெல்லாம் என்னுடைய மனசு எதுவும் காயப்படுத்தலை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் லேசாக்குவானாங்க. பரவாயில்ல, இப்போத்தே மொத மொதல் நீங்கள் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த live எப்படி போடுறது எனக்கு தெரியாது, இதான் மொத மொதல் வந்திருக்கேன். அதே மாதிரி யூடியூப்புடைய சட்டத்திட்டங்கள் எனக்கு எதுவும் சரியாக தெரியலை. இனி இன்ஷா அல்லாஹ் போக போக ஒரு விஷயமா கற்றுக்கறணும். சொல்லுங்கள் ஜாகிர்மா, வேறு ஏதாவது விஷயங்கள்?
பொதுவாகவே ஒருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட நம்ம வந்து தனியாக தான் பேசணும். பொது வெளியில் வந்து நம்ம பேசக்கூடாது தான். அவங்க ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தில் தான் பேசியிருக்காங்க நினைக்கிறேன். அதனால் நம்ம பேசினாலும் தனிப்பட்ட முறையில் நம்ம பேசணுன்றது தான் என்னுடைய கருத்து. மொத்தம் 23 பேர் பார்க்குறாங்க. இப்போ 15 பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் போடுங்க, கமெண்டுக்கு வாங்க, பேசுங்க. இது முத முதல் லைவு. ஒரு நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் பேசுவேன். ஓகேவா? உங்களுடைய ஜாகிர்மா ஜசாக்கல்லா. இந்த சேனலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு. மரக்கன்று நடுதல், உணவு வழங்குதல், என்னென்ன சேவைகள் என்னால் முடியுமோ அதெல்லாம் வந்து இதில் பதிவு செய்யலான் இருக்கேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை இதில் வந்து எனக்காக வேண்டி பண்ணுங்கள். அதே மாதிரி யார் யாருக்கு என்ன தேவை அப்படின்றத இதில் பதிவு செய்யலான் இருக்கேன். சொல்லுங்கள் ஜாகிர்மா. வேறு ஏதேனும் தங்களிடம் கருத்து இருந்தால் கூறவும். ஒரு 3 பேர் வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த லைவை. இந்த சேனலுக்கு தங்களால் இயன்ற கருத்துக்களை கூறவும். 3 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க. இப்போ 6 ஆகி போச்சு. 6 நபர்கள் பார்க்குறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இன்னும் 10 நிமிடங்களில் live க்ளோஸ் பண்ணிடுவேன். இது ஒரு சோதனை ஓட்ட live தான். அடுத்த கட்ட நேரங்களில் வந்து அதுக்கடுத்து எப்பப்போ live போடணும் அப்படின்றத நான் ஒரு போஸ்ட்டாக போட்டுறேன்.
என்னுடைய நண்பர் சென்னையில் வந்து இதே மாதிரி தான் நமது கடமைன்னு சொல்லி இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா நமது கடமைன்ட்டு வரும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன உதவியெல்லாம் தேவையோ நீங்கள் அதில் போய் நீங்கள் பார்த்துக்கரலாம். ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறது, மற்ற எல்லாம் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கான். அவனை காண்டாக்ட் பண்ண முடியலை. காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் அதே மாதிரியான செயல்கள் செய்யலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. ஆரம்பத்தில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க தான் கடைசி வரைக்கும் இது பண்ணுவாங்க. அதாவது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. எதை கொண்டு ஆரம்பிக்கிறோமோ அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும். மொதல் மொதல் நீங்கள் வந்துட்டு எல்லாமே நான் சிறப்பாக்கி வைப்பேன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? ஜாகிரமா ஜாகிரமா உங்களுக்கு தேவையான கல்வி சம்மந்தமான, அரசு சம்பந்தமான தகவலோ எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் தகவல் தரேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இதில் முக்கியமான ஆட்கள் நான் பேச வைக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அல்லாஹ் அதுக்கு உதவி செய்யட்டும். மரக்கன்று நடுவதை பற்றி ஒவ்வொரு ட்ரஸ்ட்டில் இருக்கவங்களையுமே அதில் பேச வைக்கலான் இருக்கேன். மரக்கன்று நடுதல், உணவு வழங்குதல், உதவி செய்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து பேசுகிறதுக்காண்டி ஐடியா பண்ணியிருக்கேன். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு புரிகிற மொழியில் தான் பேசுகிறேனா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் என்னுடைய லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன். இன்னும் கரெக்டாக 3 நிமிஷம் தான் டைம். இந்த வெளியில் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இது நமது கடமை சேனல், உங்களுக்கான உள்ள ஒரு சேனல். ஓகே, ஜாயின். வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். நன்றி. இவ்வளோ நேரம் எனக்காக நேரம் ஒதுக்கி தந்ததற்கு மிக்க நன்றி.
அடுத்து இந்த 3 நபர்கள் யார் யாரோ இருக்கீங்க, அவங்க தயவு செஞ்சு தங்களுடைய கமெண்ட்களை பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கள் முக்கியமானது. யார் வந்துறீங்க, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்றத பதிவு செய்யுங்க.